இந்த பக்கம்
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நவகிரக காளி கோயிலேருந்து சாமிசெட்டிப்பட்டியிலேருந்து திருவண்ணாமலை வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து கிரிவலம் சுற்றிட்டு வந்தாச்சு. ஒன்பதரை மணிக்கு ஆரம்பித்தோம், ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பித்தோம். ஏன்னா நடக்க முடியல, என்னால் நடக்க முடியாது. அதனால் ஃபுல்லாக தான் பொறுமையாக தான் நடந்து வரோம். அண்ணாமலையாரோடைய அருளாலையும் நம்ம அம்மா நவகிரக காளியோட அருளாலையும் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று எல்லாரும் சீரும் சிறப்புமா இருக்கணும். முடி இறக்கியாச்சுங்க. அம்மா வந்து இறக்க சொல்லி இறக்கியாச்சு.
என்னது
இன்னைக்கு முடி இறக்கி இன்னையோட ஒரு பத்து பத்து பன்னெண்டு நாள் ஆகுது.
உனக்கு நான் போட்டோ எடுக்கும் போது தான் அரிக்கும் மாதிரியே
ஏன்னா எங்களுக்கு செல்லு இல்லாத காரணத்தினால உங்களுக்கு அதை தெரியப்படுத்த முடியல.
ஒழுங்கா நேரா நில்லுங்கம்மா.
பையன் வந்தாப்புல அவர்கிட்ட செல்லு வாங்கி வீடியோ எடுத்து அண்ணாமலையார்கிட்ட வந்து இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணுங்கிறது அண்ணாமலையாரோடைய உத்தரவும் நம்ம அம்மா நவகிரக காளியோட உத்தரவும். எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வந்து ஆசை. அதே மாதிரி நம்ம சிதம்பரத்துல இருந்து நம்ம புள்ள வந்து கொரியர் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்ல கொரியர் அனுப்பி விட்டுருக்குறாப்பிய. நாங்க எங்களால அங்க ஒரு பத்து பசங்க நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவங்க நம்ம கோயிலுக்கு என்ன இந்த மாதிரி சில சில சின்ன சின்ன இதுங்கெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க பிள்ளைங்க மனைவி மக்களோட நல்ல மாதிரியே இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.